ஒரு அழியும் தருவாயில இருக்கிற சிவன் கோவிலை பாதுகாக்க உங்களுடைய ஷேர் தேவைப்படுதுங்க. நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிவாலயம் எங்க இருக்கு அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் முடுக்கன்குளம் அப்படின்ற கிராமத்துல அம்பலவான சுவாமி திருக்கோவில் அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுற ஒரு சிவன் கோவில் தாங்க இந்த கோவில். சொல்லப்போனா நான் சொன்ன மாதிரி தான் அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சிவன் ஆலயம். ஏன்னா இங்க இருக்கிற எந்த கருவறைகள்லையுமே பெரிதளவுல சிலைகள் கிடையாது. எல்லா சிலைகளுமே அதாவது திருடு போயிருச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. இங்க வந்து அம்மன் சிலையும் மூலவர் சிலையும் உள்ள இருக்குது. மற்ற எந்த இடத்துலையுமே சிலைகள் கிடையாது. இது வந்து இந்த கோவிலுடைய இந்த கோட்டை சுவர் எந்த அளவு சிதிலமடைந்து காணப்படுது அப்படின்னு நீங்க பாருங்க. மிகப்பெரிய கோவிலுங்க. எல்லா கருவறைகளும் இருக்குது. சண்டிகேஸ்வரர், முருகர், விநாயகர், இப்படி பல கருவறைகள் இருக்கக்கூடிய ஒரு கோவில். கிட்டத்தட்ட 1250ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாலயம். இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கோவில். ஆனா இந்த கோவிலோடைய தற்போதைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது. சொல்லப்போனா குடமுழுக்கு நடைபெற்று ரொம்ப வருஷங்கள் ஆயிருச்சு. அதனால அடுத்து இந்த இடத்துக்கு வந்து குடமுழுக்கு நடைபெறணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஆசை. அதனால தயவு செஞ்சு இதை பார்க்கும் சிவ உறவுகள் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கும் இந்த கோவிலை வந்து நம்ம காப்பாத்தலாம். அதனால தயவு செஞ்சு காணொலியை ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க.